கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு மங்களகரமான வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வார்த்தை 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். பயப்படாதுங்க, கலங்காமலுங்க, நாளைக்கு எதிரே புறப்படுங்கள், கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். சுற்றிலும் போர் வீரர்கள் வந்துட்டாங்க. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா திடீர்னு புயல் அடிக்கும், பலர் வந்து யுத்தம் பண்றது போல இருக்கும். அதுல குடும்ப உறவுகள், இரத்த சம்பந்தமான உறவுகள் காரணமே இல்லாமல் தூஷித்துருவாங்க. அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் வரும்போது இன்னைக்கு சொல்ற பாருங்க, அது அலுவலகத்திலேயா இருக்கலாம், நீங்க வெளியே வேலை செய்கிற கம்பெனிலேயா இருக்கலாம். எனக்கிட்ட தெரிந்த ஒரு தம்பி சொன்னாப்புல, நான் போற கம்பெனியில இருந்து அடுத்த இதுக்கு நான் விசிட் பண்ண போனேன், சேர் கூட என்னை அவ்வளோ இரிட்டேட் பண்ணுவாங்க, சேர் கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. நினைக்க அந்த தம்பியை கர்த்தர் உயர்த்தி இருக்கிறார். அதான் சொல்றேன்ல, யுத்தம் நமக்காக பண்ணுகிறவர் கர்த்தர். எவ்வளோ அழகா இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல. பஞ்சம் ஒரு யுத்தம், பற்றாக்குறை ஒரு யுத்தம், வருமான குறைவு ஒரு யுத்தம், சுகவீனம் ஒரு யுத்தம், வேலையில்லா திண்டாட்டம் ஒரு யுத்தம். சில பிள்ளைகளுக்கு திருமணம் நம்ம பார்த்துட்டு இருப்போம், அது நடைபெறாத ஒரு யுத்தம். திருமணமாகி ஒரு 2-3 ஆண்டுகளானா உங்களுக்கு என்ன நல்ல இருக்கா, நான் விசேஷம் இருக்கா, இதெல்லாமே ஒரு யுத்தமானு கேட்டா யுத்தம் தான். ஆனா ஒரே வழிதான். இதுல சாதித்தது யோசபாத். பாருங்க, 22வது வசனத்துல பாருங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் பதிவிருந்த அம்மோன் புத்திரி மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தை ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதால் அவர் வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படி ஒருத்தருக்கு விரோதமா? நான் எனக்கு சமீபத்தில் நான் பார்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு போதகர் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது எனக்கு விரோதமாக 2 பேர் வருவாங்க, அப்படி அவங்க பக்கா பிளான் பண்ணாங்கன்னு. ஆனால் அப்படியே திரும்பிட்டு பாஸ்டர், எனக்கு என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிச்சவங்க எனக்கு நமக்கு பதிலாக என்ன 2 பேர் பேசுனாங்கன்னு வேற 2 பேர் ஒரு சொல்லும்போது எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது. நான் சொல்றேன், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்க ஜெயிக்க பிறந்தவங்க.
போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது பாடி துதியுங்க. பாஸ்டர் எப்படி பாஸ்டர் பாட துதிக்க முடியும்? ஒன்னும் இல்லைங்க, சோர்ந்து போகாதுங்க. பாட்டு எத்தனையோ இருக்கு. கர்த்தரை துதித்துட்டே இருங்க. நீங்க படுக்கையில் அழுகிற நீங்க கர்த்தரை துதித்து பாருங்க. பெரிய ஜெயம். 3 நாளாய் கொள்ளையடிச்சிருக்காங்க. 3 நாளாய் போவாங்க, கொள்ளை பொருள் எடுப்பாங்க. 30 வருஷம் கிடைக்காதது 3 நாள்ல கிடைத்தது. அப்படி உங்களை கர்த்தர் ஜெயம் பண்ண பெறுவார். இந்த நாள் நல்ல நாள். ஜெயிக்கிறீங்க, துதியுங்க, கர்த்தரை துதியுங்க. எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள் நல்ல நாள் ஐயா. எங்களுக்காக யுத்தம் பண்ணுகிற கர்த்தர். நாளைக்கு இந்த சத்தியத்தை கேட்கிறவங்க நாளைக்கு அவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஜெயமாகிய செய்தி. பிளேஸ்மெண்ட் ஆயிட்டு, டாக்டர் பார்த்தோம், நல்ல ஹீல் ஆயிட்டு, நம்ம கர்த்தரை துதித்தோம், எங்க இட பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தார். அப்படி நிறைய நல்ல செய்திகளை நீங்க நாளை கேட்பீங்க. ஆண்டவர் அப்படி எங்களுக்கு அற்புதம் செய்வார். நல்ல பிதாவே, ஆமென்.